இன்றைய தினம் வந்து அதாவது வந்து ஒரு நல்ல காரியம் உண்டு உங்களுக்கு நான் வந்து தெரிவிப்போம்னு சொல்லி போட்டு வந்திருக்கேன். ஸோ அதாவது வந்து மக்களுடைய காணியை அபகரிக்கிற உரிமை வந்து யாருக்குமே வந்து கிடையாது. முதல் விஷயம் என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னு சொன்னால் உண்மைக்குமே வந்து அது ஒரு மகிழ்ச்சியான விஷயந்தான். நாட்டில் வந்து காணிக்கும் நகைக்கும் எப்பயுமே விலை குறையேற்றம். அதனை தொடர்ந்து காங்கேசன் துறையிலேருந்து இந்தியாவுக்கு போகிறேன்னு சொன்னால் 28,000 ரூபாவோட போய் வரலாம். ஸோ நிறைய பேருடைய காணி இராணுவ கட்டுப்பாட்டுக்குள்ளே முடக்கப்பட்டிருக்குது. ஸோ அதே மாதிரி தான் எங்களுடைய குடும்பத்திலேயும் வந்து அதாவது வந்து அணுவாக்களுடைய அம்மாக்களுடைய பூர்வீகமான காணி வந்து. அனைவருக்கும் வணக்கம். நான் வசந்த். மீண்டும் ஒரு காணொலி ஊடாக உங்களை சந்திக்கிறதுல மகிழ்ச்சி அடைகிறேன். என்னடா ஏஞ்சல் வியூவில் திடீரென்று வந்து நிற்கிறேன்ற மாதிரி நினைப்பீங்க. உண்மைக்குமே வந்து கிட்டத்தட்ட ஒரு 1.5 மாதத்துக்கு பிறகு ஏஞ்சல் வியூவில் முதல் பதிவேற்றம் ஒன்று செய்கிறேன். ஸோ நீங்கள் ஆரம்பத்தில் பார்த்துருக்கலாம். அதாவது வந்து 1.5 மாதத்துக்கு முன்பு நீங்கள் எங்களுடைய ஏஞ்சல் வியூ சேனலில் பார்த்துருக்கலாம். பெருமளவாக நாங்கள் வந்து குக்கிங் வீடியோவெல்லாம் அதில் போட்டு கொண்டு வரோம். ஸோ உண்மைக்குமே வந்து ஏஞ்சல் வியூ வந்து ஒரு மோனிடேஷன் கிடைச்ச சேனல். அதில் வந்து ஒரு மாதம் ஒரு 30-35,000 ரூபா காசு நாங்கள் உழைத்து வந்த சேனல்லாம் அந்த ஏஞ்சல் வியூ சேனல். அதாவது வந்து அணுவாக்கள் குக்கிங் வீடியோ போடுறதுல ஒரு கொஞ்சம் அமௌண்ட்டாக வந்து ஒரு 30-35,000 ரூபா கிட்ட கையே கிடைக்கிறது. ஸோ அப்படியான ஒரு சேனல் இப்போ ஒரு 1.5 மாத காலமாக எந்த ஒரு பயனுமே இல்லாமல் முடக்கப்பட்ட நிலைமையிலே இருக்குது. ஸோ அது ஏனென்று சொல்லி உங்களுக்கே தெரியும். அதாவது வந்து எஸ்கே டீம் சிறையில் அடைக்கப்பட்ட நாள்லேருந்து ஏஞ்சல் வியூவில் குக்கிங் வீடியோ எதுவுமே நாங்கள் போடுறதில்லை. அது மட்டும் இல்லை, உண்மைக்குமே வந்து தம்பியும் வந்து வளர்ந்துட்டார். அதாவது வந்து இப்போ தவண்டு எழும்பி நின்று நடக்கக்கூடிய மாதிரிக்கு ஆள் வந்துட்டார். அப்போ ஆளை வந்து தனியாக இறக்கி விடுறன்றது சரியான கஷ்டம். அப்போ அவரை வச்சு கொண்டு வீடியோ எடுக்கிறதும் சரியான கஷ்டம்ன்ற மாதிரிக்கானு சொல்லிச்சு. அப்போ அதன் பட்சத்தில் ஏஞ்சல் வியூவில் நாங்கள் எந்த ஒரு வீடியோவுமே பதிவு செய்யலை. அதாவது வந்து குக்கிங் வீடியோவில் எதுவுமே பதிவு செய்யாமல் விட்டுட்டோம். அப்போ நான் வந்து சில நாட்களுக்கு முன்னுக்கு அணுவித் பசந்தில் ஒரு வீடியோ பதிவேற்றம் செய்திருப்பேன்னு பார்த்துருப்பீங்க. அதாவது வந்து அந்த சேனலில் வந்து இனி மக்களுக்கு பிரயோசனமான வீடியோ பதிவேற்றம் செய்வேன்ன்ற மாதிரி சொல்லியிருந்தான். அதாவது வந்து நாட்டில் நடக்கக்கூடிய சில உண்மை விஷயங்களை நான் அறிந்து அதை வந்து உங்களுக்கு அறிய தரும் வகையில் காணொலியில் பதிவேற்றம் செய்வோம் என்று சொல்லி அணுவித் வசந்தில் சொல்லியிருந்தான். ஆனால் சொல்லி ஒரு சில வீடியோவில் மட்டுமே அந்த சேனலில் வந்து பதிவேற்றம் செய்திருந்தான். மற்ற வீடியோக்கள் எல்லாமே வந்து எங்களுடைய குடும்பம் சார்ந்த வீடியோவும் மற்றது சில சில எதிரிகளை குறித்துமே வீடியோ பதிவேற்றம் செய்து கொண்டிருந்த நாங்களே தவிர மக்களுக்கு பிரயோசனமான காணொலியாக அந்த சேனலில் வந்து நான் பதிவேற்றம் எதுவுமே செய்யலை. அதாவது வந்து நாட்டில் நடக்கக்கூடிய விஷயங்கள் அறிந்து அதை வந்து உங்களுக்கு அறிய தருவேன் என்று சொல்லி போட்டு அதை குறித்தான வீடியோ எதுவுமே அந்த சேனலில் வந்து நான் போடலை. அப்போ ஏஞ்சல் வியூவை பொறுத்த வரைக்கும் உண்மைக்குமே வந்து இந்த சேனலில் வந்து ஒரு மோனிடேஷன் கிடைச்ச சேனல் தான். ஏஞ்சல் வியூ வந்து ஒரு மோனிடேஷன் கிடைச்ச சேனல். அப்போ அதாலேயும் வந்து ஒரு கொஞ்சம் இன்கம் எங்களுக்கு வாடுறது. அதாவது வந்து ஒரு மாதம் ஒரு 30-35,000 ரூபா காசு கிட்ட வாடுறது. அதாவது வந்து தொடர்ச்சியாக அதாவது ஒரு மாதம் ஃபுல்லாக ஏஞ்சல் வியூவில் வந்து குக்கிங் வீடியோ போட்டால் அப்படியான ஒரு அமௌண்ட் ஒன்று வாரது. அப்போ இப்போ 1.5 மாதம், ஸோ 2 மாதமாக போகுது, 2 மாத காலமாக எந்த ஒரு பயனுமே இல்லாமல் முடக்கப்பட்ட நிலைமையில இருக்குது. ஸோ அது வந்து ஒரு மனசுக்கு ஒரு கவலையாக இருந்துச்சு. அதே மாதிரிக்கு ஏஞ்சல் வியூ என்று சொல்லி பேரை வச்சு போட்டு அது இப்படி முடக்கப்பட்டிருக்கேக்க அது ஒரு மனசுக்கு ஒரு கவலையாக இருந்துச்சு. அப்போ நான் யோசித்தேன், ஸோ அந்த சேனலில் அப்படியான ஒரு வீடியோ போடுறோன்னு சொல்லியிருந்தேன் நான். அப்போ சொல்லி போட்டு அதில் வந்து அப்படியான வீடியோவில் எதுவுமே பதிவேற்றம் செய்யலை. அதால் இன்று தொடக்கம் அதாவது வந்து ஏஞ்சல் வியூவில் அப்படியான வீடியோவில் பதிவேற்றம் செய்யும்னு சொல்லி நினைக்கிறேன். ஸோ அனுவித் வசந்த் சேனலில் வந்து ஒரு பொழுதுபோக்கு பண்பல் நிறைந்த காணொலியாகவும், ஏஞ்சல் வியூவை பொறுத்த வரைக்கும் நாட்டில் நடக்கக்கூடிய சில உண்மை விஷயங்களை நான் அறிந்து உங்களுக்கு சொல்லும் விதமாகவும் காணொலிகள் அமைப்போம் என்று சொல்லி போட்டு இன்றைய தினம் ஸோ நான் வந்திருக்கேன். ஸோ ஏற்கனவே நான் பதிவிட்ட வீடியோவுக்கு கீழே சில உறவுகள் வந்து எனக்கு ஆதரவு தரும் விதமாக வந்து நல்ல வார்த்தைகள் கூறியிருந்தவங்க. உண்மைக்குமே வந்து நாட்டில் நடக்கக்கூடிய விஷயங்களை அறிய தர்றது உண்மைக்குமே வந்து அது ஒரு நல்ல விஷயம். அந்த பாதையில் நீங்கள் போங்க, நீங்களும் வெற்றி பெறுவீங்கன்னு சொல்லி நிறைய உறவுகள் வந்து சப்போர்ட் பண்ணியிருந்தவங்க. ஸோ அந்த சேனலில் வீடியோ பார்க்குறவங்க தான் இந்த சேனல்லையும் பெரும்பாலும் பார்க்குறவங்க. அப்போ அவங்களுக்கு வந்து விளங்கி கொள்ளும். அதாவது வந்து இனிமேல் தொட்டு ஏஞ்சல் வியூவில் வந்து நாட்டில் நடக்கக்கூடிய சில விஷயங்களை பற்றியே நாங்கள் வந்து கதைக்கிறதுக்கு கடமைப்பட்டிருக்கோம்ன்றதையும் இந்த இடத்துல சொல்லிக்கொள்கிறோம். அதன் வகையில் 3 விஷயத்தை பற்றி உங்களுக்கு நான் அறிய தரப்போம். அதாவது வந்து நான் அறிந்து கொண்ட 3 விஷயத்தை உங்களுக்கு நான் அறிய தரப்போம். உண்மைக்குமே வந்து அதில் வந்து 2 விஷயம் நல்ல விஷயம், ஒரு விஷயம் ஒரு கவலையான விஷயந்தான். ஸோ அதை குறித்து இன்றைய தினம் இந்த காணொலியில் விரிவாக பார்க்கலாம். ஸோ இந்த காணொலியை பார்க்குற நீங்கள் மேலும் மேலும் எங்களுக்கு ஆதரவு தருவீங்கன்ற ஒரு நம்பிக்கையில் இந்த பயணத்தை நான் ஆரம்பிக்கிறேன். ஓகே, அதாவது வந்து அந்த முதல் விஷயம் என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னு சொன்னால் உண்மைக்குமே வந்து அது ஒரு மகிழ்ச்சியான விஷயந்தான். நாட்டில் வந்து காணிக்கும் நகைக்கும் எப்பயுமே விலை குறையாதுன்றது வந்து எல்லாருக்குமே வந்து தெரியும். அதன் வகையில் நிறைய பேருடைய காணி வந்து இராணுவ கட்டுப்பாட்டுக்குள்ளே முடக்கப்பட்டிருந்தேன்னு சொல்லி தெரிஞ்சிருப்பீங்க. ஸோ நிறைய பேருடைய காணி இராணுவ கட்டுப்பாட்டுக்குள்ளே முடக்கப்பட்டிருக்குது. ஸோ அதே மாதிரி தான் எங்களுடைய குடும்பத்திலேயும் வந்து அதாவது வந்து அணுவாக்களுடைய அம்மாக்களுடைய பூர்வீகமான காணி வந்து பருத்தித்துறையில் முடக்கப்பட்ட நிலைமையிலே இருக்குது. உண்மைக்குமே வந்து அது ஒரு நல்ல காணி. ஸோ இப்போ அந்த காணி விற்கிறேன்னு சொன்னாலும் பல லட்சங்களுக்கு மேலால் போகும். அப்படியான ஒரு காணி ஒன்று முடக்கப்பட்டு இருக்குது. ஸோ அது எங்கே அப்படின்னு பார்த்தீங்கன்னு சொன்னால் பருத்தித்துறையில் கோர்ட்ஸ், அதாவது வந்து நீதிமன்றத்துக்கு பின்னால் அந்த காணி வந்து என்ன சொல்கிற அரசாங்கத்தால் முடக்கப்பட்டிருக்கு. உண்மைக்குமே வந்து அவங்க காணி மட்டும் இல்லை, நிறைய நிறைய பேர்ட்ட காணிகள் கூட அதுக்கெல்லாம் முடக்கப்பட்டிருக்கு. உண்மைக்குமே வந்து அந்த முடக்கப்பட்டிருக்கிற காணிகளுக்கு கட்டாயம் அரசாங்கமானது விலை ஒன்று மதித்து கொடுத்தே ஆகணும். ஸோ அதாவது வந்து மக்களுடைய காணியை அபகரிக்கிற உரிமை வந்து யாருக்குமே வந்து கிடையாது. ஸோ அந்த பட்சத்தில் அரசாங்கம் வந்து அவங்களுடைய காணியை அபகரித்து வச்சிருக்கு. ஸோ அது ஒரு பக்கம் இருக்க, உண்மைக்குமே வந்து இன்றைய தினம் வந்து அதாவது வந்து ஒரு நல்ல காரியம் உண்டு உங்களுக்கு நான் வந்து தெரிவிப்போம்னு சொல்லி போட்டு வந்திருக்கேன். அது என்ன நல்ல காரியம் அப்படின்னு பார்த்தேன்னு சொன்னால், அதாவது வந்து இராணுவ கட்டுப்பாட்டுக்குள்ளே இருந்த 40 ஏக்கருக்கு மேலான காணி வந்து விடுவிக்கப்பட்டிருக்கு. ஸோ அது எந்த பகுதியில் எப்படி விடுவிக்கப்பட்டிருக்குன்றதை நாங்கள் முழுக்க இந்த காணொலி ஊடாக பார்க்கலாம். உண்மைக்குமே வந்து காணி எங்கே விடுவிக்கப்பட்டிருக்கு அப்படின்னு பார்த்தீங்கன்னு சொன்னால், வயாவலான், அதாவது வந்து வசாவிளான் தான் எனக்கு தெரியும். ஸோ அந்த பகுதியில் வந்து 40 ஏக்கருக்கு மேலான காணி வந்து விடுவிக்கப்பட்டிருக்கு. அதாவது வந்து உரியவங்களுடைய கையிலேயே வந்து ஒப்படைக்கப்பட்டிருக்கு. ஸோ அவங்கள்ட்ட வந்து உறுதி இருந்தால் அந்த உறுதியை காட்டி அவங்களுடைய காணியை பெற்றுக்கொள்ளக்கூடிய மாதிரி இருக்கும். ஸோ தொடர்ச்சி, அதாவது வந்து இந்த அனுர ஆட்சிக்கு வந்த காலத்துக்கு பிறகு நிறைய இடங்கள் வந்து விடுவிக்கப்பட்டு கொண்டிருக்கிறாங்க. அதே மாதிரி அந்த இராணுவ கட்டுப்பாட்டுக்குள்ளே இருக்கிற இடங்களும் வந்து விடுவிக்கப்பட்டு கொண்டிருக்குது. ஸோ சென்ட்ரியல் போட்டதெல்லாம் எடுத்தாச்சு. அதே மாதிரி 38 வருஷ காலமாக முடக்கப்பட்டிருந்த பலாலி ஏர்போர்ட் பாதை கூட விடுவிக்கப்பட்டிருந்தேன்னு சொல்லி நீங்கள் அறிந்திருப்பீங்க. அதே மாதிரிக்கு வயாவலான் பகுதியில் வந்து 40 ஏக்கர் காணி வந்து விடுவிக்கப்பட்டிருக்கு. ஸோ அந்த காணியை வந்து உறுதி இருக்கிறவங்க ஸோ அவங்களுடைய காணி தானு உறுதிப்படுத்தி போட்டு அந்த காணியை பெற்றுக்கொள்ளலாம். இருந்தாலும் இன்னமும் அந்த காணிக்கை வந்து மக்கள் யாரையுமே வந்து உட்பிரவேசிக்க விடையில்லை. ஏன் எதுக்காக அப்படின்னு பார்த்தீங்கன்னு சொன்னால், அந்த இடத்துல வந்து அதாவது வந்து அதாவது வந்து அந்த இராணுவ கட்டுப்பாட்டுக்கு இருந்தோன்னு சொன்னால் யோசிச்சு பாருங்கள், அந்த இடத்துல வந்து அந்த வெடிப்பொருட்கள் நிறைய இருக்கலாம் என்ற ஒரு அச்சுறுத்தலில் அதை எல்லாத்தையுமே வந்து முழுமையாக நீக்கி விட்டு தான் மக்களை வந்து அதுக்குள்ளே உட்பிரவேசிக்க விடுற மாதிரிக்கு தகவல் எங்களுக்கு அறியக்கூடிய மாதிரி இருக்குது. ஸோ வயாவலான் பகுதியில் வந்து எத்தனை எத்தனை ஏக்கர் எங்கெங்கே எந்தெந்த பகுதியில் விடுவிக்கப்பட்டிருக்குன்றதையும் உங்களுக்கு நான் சொல்கிறேன்னு பாருங்கள். ஓகே, அதாவது வந்து வலி வடக்கு வயாவலான் பகுதியில் 20 ஏக்கர் காணிகளும், மாங்கொல்லை பகுதியில் 15 ஏக்கர் காணியும், வடமராட்சி கற்கோவளம் பகுதியில், கற்கோவளம் என்று சொன்னால் எங்களுடைய இடத்துக்கு அங்கால கொஞ்சம் தள்ளி இருக்கிற இடம்தான் கற்கோவளம். அந்த இடத்துல வந்து பகுதியில் வந்து 5.7 ஏக்கர் காணி நிலமும் சுமார் 40.7 ஏக்கர் காணி நிலங்கள் விடுவிக்கப்பட்டன. ஸோ உண்மைக்குமே வந்து இது ஒரு பெரிய அளவான ஒரு சந்தோஷம்தான். அதாவது வந்து காணியை இழந்திருக்கிறவங்களுக்கு காணி மறுபடியும் கிடைக்குதுன்றதுக்குள்ள அது ஒரு பெரிய ஒரு சந்தோஷமாக தான் இருக்கும். உண்மைக்கும் வந்து காணிக்கும் நகைக்கும் வந்து விலை குறைவுன்றதே இல்லை, நாளுக்கு நாள் விலை கூடிக்கொண்டு தான் போகுது. அந்த பட்சத்தில் காணியை திருப்பி பெற்ற மக்களுக்கு வந்து ஒரு பெரிய ஒரு ஆனந்தமாக இருக்கும். ஸோ உண்மைக்குமே வந்து நிறைய பேர் வந்து இந்த காணிகளை இழந்து, அதாவது வந்து இராணுவ கட்டுப்பாட்டுக்குள்ளே இருக்கிற காணிகளை இழந்து புலம்பெயர் தேசங்களில் கூட இருக்கக்கூடும். ஸோ அவங்களுக்கும் இந்த காணொளி வந்து ஒரு பயனுள்ளதாக இருக்கும். ஸோ நீங்கள் வந்து இது வரைக்கும் அறிந்திருப்பீங்களோ தெரியவில்லை. ஆனால் என்னுடைய காணொலியை பார்க்க நீங்கள் வந்து அறிந்திருந்தால் கட்டாயம் உங்களுடைய காணியும் அதுக்குள்ளே இருந்ததுன்னு சொன்னால் நீங்கள் போய் உங்களுடைய ஆதாரங்களை காட்டி உங்களுடைய காணியை நீங்கள் பெற்றுக்கொள்கிறதுக்கு ஒரு நல்ல நோக்கத்தில் இந்த காணொலி வந்து பதிவேற்றம் செய்து கொண்டிருக்கணும். உண்மைக்குமே வந்து காணிக்கும் நகைக்கும் வந்து விலை குறைவே இல்லை, நாளுக்கு நாள் கூடிக்கொண்டு தான் போகும்னு சொல்லி எல்லாருக்குமே தெரியும். ஸோ ஒரு 5-6 வருஷத்துக்கு முன்னுக்கு நாங்கள் வேண்ட வழிக்கிட்ட காணி உண்டு, இப்போ அதையே வந்து டபுள் மடங்கில் விலையாகி விற்கிது. ஸோ அப்படி நாளுக்கு நாள் விலை கூடிக்கொண்டு தான் போகுது. உண்மைக்குமே வந்து இது ஒரு முக்கியமான விஷயமாக இந்த இடத்துல நான் கருதி கொள்கிறேன். அதே மாதிரி இன்னும் ஒரு மகிழ்ச்சியான விடயம் என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னு சொன்னால், உண்மைக்குமே வந்து அதாவது வந்து நாடு கடந்து நாங்கள் போகிறோன்னு சொன்னால் அதாவது வந்து நிறைய பேருக்கு நிறைய இடங்களுக்கு போகணும்னு சொல்லி ஆசை இருக்கும். அதே மாதிரிக்கு வெளிநாட்டை குறித்தான ஆசை இருக்கும், வேறு ஒரு நாடுகளை குறித்தான ஆசை இருக்கும். அப்போ அந்தந்த இடங்களுக்கு போகிறோன்னு சொன்னால் உண்மைக்குமே வந்து சரியான காசுகள் எங்களுடைய கைக்கு தேவை. ஆனால் கூடுதலாக வந்து நாங்கள் ஆசைப்படுறது கட்டாயம் இந்தியாவுக்கு கட்டாயம் போகணும்னு சொல்லி நாங்கள் ஆசைப்படுறோம். நாங்கள் அதாவது வந்து இலங்கையிலேருந்து இந்தியாவுக்கு போகணும்னு சொல்லி ஆசைப்படுற நாங்கள். அதே மாதிரி இந்தியாவிலேருந்து இலங்கைக்கு வரணும்னு சொல்லியும் நிறைய உறவுகள் வந்து ஆசைப்படுறவங்க. உண்மைக்கும் வந்து போன வருடம் அதற்கான அதாவது வந்து போக்குவரத்துக்கான கப்பல் பயணம் ஒன்று ஆரம்பிக்கப்பட்டது. அதாவது வந்து காங்கேசன் துறையிலிருந்து இந்தியா நோக்கி பயணம் என்று சொல்லி ஒரு கப்பல் பயணம் ஒன்று ஆரம்பிக்கப்பட்டது. ஸோ அந்த கப்பல் பயணத்துக்கு வந்து போய் வார டிக்கெட்டாக வந்து அதாவது வந்து நாங்கள் போகிறதுக்கும் திரும்ப வாரதுக்குமான டிக்கெட்டாக வந்து 36,000 ரூபா வந்து கட்டணமாக செலுத்தணும்னு சொல்லியிருந்தது. உண்மைக்குமே வந்து 36,000 ரூபா காசுன்னு சொல்லிக்கே ஒரு சந்தோஷமாக தான் இருந்துச்சு. இருந்தாலும் 36,000 ரூபா காசு சில எல்லார்டையுமே வந்து இருக்க போகிறது இல்லை. அது வந்து ஒரு பெரிய அளவான ஒரு அமௌண்ட்டாக தான் இருக்கும். ஸோ அதுவே வந்து சில நாட்களில் 30,000 கட்டணமாக மாறுச்சு. அதாவது வந்து 36,000லேருந்து 30,000 கட்டணமாக மாறுச்சு. ஸோ இப்போ அதனை தொடர்ந்து காங்கேசன் துறையிலேருந்து இந்தியாவுக்கு போகிறேன்னு சொன்னால் 28,000 ரூபாவோட போய் வரலாம். அதாவது வந்து பயணம் நாங்கள் செய்து கொள்ளலாம் 28,000 ரூபாயோட என்று சொல்லி அறியக்கூடிய மாதிரி இருக்குது. அதே மாதிரிக்கு நாங்கள் கொண்டு போகக்கூடிய பொருட்களின் நிறை உண்மைக்குமே வந்து அந்த நேரம் இந்த தூரத்தில் நிறையில் வந்து கொண்டு போகிறதுக்கான அனுமதி இல்லை. ஆனால் இப்போ நாங்கள் வந்து ஒரு 10 கிலோவில் இருந்து 22 கிலோக்குள்ளே நாங்கள் வந்து பயணத்தில் எங்களுக்கு தேவையான பொருட்கள் எல்லாத்தையுமே வந்து கொண்டு போகக்கூடிய மாதிரிக்கு தகவல் வந்து வெளியாகி இருக்குது. உண்மைக்குமே வந்து இது ஒரு பெரிய அளவான ஒரு சந்தோஷம். எனக்கும் வந்து இந்தியாவுக்கு போகணும்னு சொல்லி நிறைய நாள் விருப்பம். அப்போ எங்களோட பயணித்த ஒரு அக்கா ஒரு ஆள் அந்த நேரம் இந்தியாவில் இருந்து சுவிஸில் இருந்தவா, அவங்க வந்து எங்களை கேட்டிருந்தவங்க, நீங்கள் வந்து இந்தியா வாரன்னு சொன்னால் சொல்லுங்கள், உங்களுக்கு உங்களோட குடும்பத்துக்கான செலவு எல்லாத்தையுமே வந்து நாங்கள் பொறுக்கிறோம்னு சொல்லியிருந்தவங்க. அப்போ அந்த நேரம் தம்பி வந்து வயிற்றில் இருந்தது. அப்போ எங்களுக்கு போக முடியாத சூழ்நிலை. அப்போ சரி நாங்கள் கொஞ்சம் காலம் போக நாங்களாகவே போகலாம்னு சொல்லி பிளான் பண்ணி தான் இருக்கிறோம். அப்போ இப்போ போகலாம்னு சொன்னால் தம்பிக்கு வந்து கொஞ்சம் வளரையில் ஆளும் வந்து சின்னாள். உண்மைக்குமே வந்து இந்த 28,000 ரூபான்றது வந்து ஒரு விலை குறைஞ்ச கட்டணமாக தான் எனக்கு தெரியுது. ஸோ இது எங்களுக்கு விலை குறைஞ்ச கட்டணமாக தெரிஞ்சாலும் சில பேருக்கு வந்து இது விலை கூடின கட்டணமாக தெரியலாம். உண்மைக்குமே வந்து ஒவ்வொருவருடைய என்னென்னு சொல்கிறது, ஒவ்வொருவர் பார்க்குற விதத்தெல்லாம் இருக்குது. என்னை பொறுத்தவரையும் 28,000 ரூபான்றது வந்து இந்தியாவுக்கு போய் வர்றதுக்கு ஒரு குறைந்த கட்டணமாக தான் தெரியுது. அதே மாதிரிக்கு சுற்றுலா பயணிகளும் இங்கே வந்தால் இப்போ துருவா வந்து கூடுதலாக புலம்பெயர்த்தில் இருக்கிறவங்க இந்தியா போய் இலங்கைக்கு வருவாங்க. சில பேர் இலங்கைக்கு வந்து தங்களுடைய சுற்றுலா பயணத்தை ஆரம்பிப்பாங்க. ஸோ இலங்கையிலேருந்து போவாங்க, நுவரேலியா, கண்டி அப்படி இப்படின்னு சொல்லி நிறைய இடங்களுக்கு போவாங்க. ஏன் இந்தியாவுக்கு கூட போவாங்க. அப்போ இந்தியாவுக்கு போகணும்னு நினைக்கிறவங்க காங்கேசன்துறை கப்பல் பயணம் ஊடாக நீங்களும் உங்களுடைய பயணத்தை மேற்கொள்ளலாம்ன்றதையும் இந்த இடத்துல நான் அறிய தரேன். ஏன்னு சொன்னால் விலை குறைஞ்ச கட்டணத்தில் நீங்களும் பார்க்குறதுக்கு ஒரு சந்தர்ப்பமாக இருக்கும். ஸோ ஃப்ளைட்டுன்னு சொன்னால் அவங்களுக்கு தெரியும், அது வந்து ஒரு கப்பல் பயணத்திலேருந்து டபுள் மடங்கான காசு தான் வந்து ஃப்ளைட்டுக்கு புக் பண்ண வேண்டி இருக்கும். ஸோ அதால் இந்த விடயத்தை உங்களுக்கு நான் அறிய தரேன். ஓகே, இது வந்து ரெண்டாவது தகவலாக உங்களுக்கு நான் அறிய தந்திருக்கேன். மூன்றாவது விடயம் என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னு சொன்னால் இது வந்து ஒரு போதைப்பொருள் சம்பந்தமான விடயம். ஸோ அதையும் வந்து உங்களுக்கு நான் அறிய தரேன் பாருங்கள். ஸோ அது என்ன விடயம் அப்படின்னு பார்த்தீங்கன்னு சொன்னால், அதாவது வந்து யாழ்ப்பாணம் தொண்டமனார் பகுதியில் 310 கிலோகிராம் கேரளா கஞ்சாவோட ரெண்டு பேர் வந்து மூவர் வந்து கைது செய்யப்பட்டிருக்கணும். உண்மைக்குமே வந்து அது வந்து கடல் ஊடாக படகின் மூலம் கைமாற்ற வழி கிடைக்க இது வந்து போலீசாரினால் மடக்கி பிடிக்கப்பட்டிருக்குது. ஸோ 3 பேருமே வந்து கைது செய்யப்பட்ட நிலைமையில் படகுகளோட பிடிபட்டு இருக்கணும். உண்மைக்குமே வந்து வாரத்துக்கு வாரம் இப்படியான சம்பவங்களை நாங்கள் அறிந்து கொள்ளக்கூடிய மாதிரி இருக்குது. அதாவது வந்து கஞ்சா, கரோயின், ஐஸ்ன்னு சொல்லி நிறைய நிறைய விஷயங்கள் கிழமையில் எப்படியும் ஒரு 3-4 இடத்துலையாவது பிடி வர்ற மாதிரிக்கு நாங்களும் அறிந்து கொண்டு தான் இருக்கிறோம். உண்மைக்குமே வந்து இந்த போதைப் பொருள் எல்லாம் எங்கேருந்து வருது? ஸோ கேரளா கஞ்சான்னு சொல்லி இருக்குது. அப்போ கேரளாவிலேருந்து தான் வருதுன்ற மாதிரிக்கு நான் நினைக்கிறேன். ஸோ அது வந்து என்னென்று இங்கே இலங்கையாகள்கிட்ட கையுக்கு வருது. ஸோ அது கையுக்கு வந்த சமயம் என்னென்று போலீஸாரால் மடக்கி பிடிக்கப்படுதுன்னு சொல்லி உண்மைக்குமே வந்து தெரியாத நிலைமையாக இருக்குது. என்று சொன்னால் நாடு கடந்து கேரளா இருக்குது. ஸோ அந்த கேரளா கஞ்சா வந்து இலங்கைக்கு வருதுன்னு சொன்னால் இதுக்குள்ளே வந்து பெரிய அளவான செயற்பாடுகள் இருக்குன்னு சொல்லி தான் நான் நினைக்கிறேன். அதுவும் வந்து 310 கிலோன்னு சொன்னால் இப்போ கோடிக்கணக்குக்கு மேலே போகும்னு சொல்லி தான் நான் நினைக்கிறேன். ஸோ உண்மைக்குமே வந்து நாங்கள் கஞ்சாவை இது வரைக்கும் பார்த்ததில்லை.
ஸோ பண்டல் பண்டலாக அந்த நியூஸில் வெளிவிடையெல்லாம் நாங்கள் பார்த்துருந்தோம். அதே மாதிரி தான் இந்த தகவலும் வந்து நியூஸ் மூலம் தான் எனக்கு அறியக்கூடிய மாதிரி இருந்தது. யாழ்ப்பாணம் தொண்டமனார் பகுதின்னு சொன்னால் அவங்களுக்கு தெரியும், சன்னதி கோயிலுக்கு பக்கத்தில் இருக்கிற அந்த பகுதியில் இப்படியான ஒரு நிலைமை ஒன்று நடந்திருக்கு. ஸோ இது வந்து பெரிய அளவில் ஒரு சர்ச்சைக்கு உள்ளான விஷயந்தான். உண்மைக்குமே வந்து போதைப் பொருட்களை வந்து எப்போவுமே வந்து தடை செய்ய முடியாத நிலைமை தான் ஏற்படும் என்று நான் நினைக்கிறேன். காலத்துக்குமே வந்து போதைக்கு அடிமையாக இருக்கிற மக்கள்லாம் இந்த உலகத்தில் இப்போ அதிகரித்து கொண்டு வராங்க. அதாவது வந்து 100க்கு 70 விதமான ஆட்கள் போதைக்கு அடிமைப்பட்டு கண்ட கண்ட போதைக்கும் அடிமையாகித்தான் இருக்கிறாங்கன்றதையும் இந்த இடத்துல என்னால் அறிந்து கொள்ளக்கூடிய மாதிரி இருக்கின்றதை உங்களுக்கு நான் தெரிவித்து கொள்கிறேன். ஓகே, அப்போ இந்த மூன்று விஷயத்தை பற்றி தான் உங்களோட நான் கதைப்போன்னு சொல்லி போட்டு வந்தேன் நான். ஸோ இந்த மூன்று விஷயத்தையுமே உங்களுக்கு நான் அறிய தந்திருக்கேன். இந்த விடயத்தை வந்து ஏற்கனவே நீங்கள் அறிந்திருப்பீங்க, சில பேர் வந்து அறிந்து கொள்ளாமல் இருப்பீங்க. ஸோ அந்த அறிந்து கொள்ளாமல் இருக்கிறவங்களுக்கு என் மூலமாக அறிகிறதுக்கான ஒரு சந்தர்ப்பத்தை உங்களுக்கு நான் வீடியோ மூலம் தந்திருக்கின்றதையும் இந்த இடத்துல சொல்லிக்கொண்டு இந்த வீடியோவை நான் முடித்துக்கொள்கிறேன். இந்த வீடியோ சம்மந்தமான கருத்துக்களை மறக்காம கமெண்ட்டில் சொல்லுங்கள். எங்களுடைய சேனலுக்கு யாராவது ஒருத்தர் வர்றீங்கன்னு சொன்னால் மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு பக்கத்தில் இருக்கிற பெல் ஐக்கனை கிளிக் பண்ணுங்கள். அப்போ தான் நான் போடுற வீடியோ எல்லாமே உங்களுடைய பார்வைக்கு வரும் என்று சொல்லிக்கொண்டு இந்த வீடியோவிலிருந்து விடைபெற்றுக் கொள்கிறேன். பாய்.